என்னப்பா இது, என்னோட லவ்வர் மேல இப்படி தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்காங்க, மேல கை வச்சிட்டு இருக்காங்க, எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு T T F Vasan அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு நம்ம கேபிஒய் Pugazh மேல அப்படின்னு சொல்லலாம். குக் வித் கோமாளில Pugazh இல்லாத ஒரு குக் வித் கோமாளியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா Pugazh தன்னோட லவ்வரை தொட்டு பேசுறதா ஒரு வருத்தம் தெரிவிச்ச விஷயம் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இசைஞானி ilayaraja அவர்கள் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட coolie திரைப்படத்துக்கு காப்புரிமை கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருப்பாரு. அதை பத்தி ரஜினி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். விஜய் டிவில ஒரு ரியாலிட்டி அண்ட் ஃபன் என்டர்டைன்மெண்டான ஒரு ஷோ இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னா அது குக் வித் கோமாளி சொல்லலாம். ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா தான் இத்தனை சீசன் இருந்திருக்கு. அதுவும் குக் வித் கோமாளி ஃபைவ் இப்ப இருக்கக்கூடிய அந்த சீசன்ல பல சர்ச்சைகளோட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ப்ரொடக்ஷன் டீமான மீடியா மெசன்ஸ் சன் டிவிக்கு போயிட்டாங்க. இப்போ குக் வித் கோமாளி வந்து வெறும் full and full Vijay T V மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பல கோமாளிகள் பல குக்குகள் மாறி போனாலும் Pugazh மட்டும் அந்த டீம்ல இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆரம்பத்துல இருந்தே Pugazh அவர்கள் கோமாளியா தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த குக் வித் கோமாளி மூலமா தான் Pugazhுக்கும் நிறைய சான்ஸ் கிடைச்சது. ஆனா Pugazh கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஃபீமேல் குக்கா இருந்தாலும் தொட்டு தொட்டு பேசுறது, அவங்கள வச்சு காமெடி பண்றது, இந்த மாதிரி ரொமான்ஸ் பண்றது அப்படின்னு பல விஷயங்கள் காமெடிக்காக பண்ணுவாரு. ஆனா அது நிறைய பேருக்கு தெரியும், இன்டென்ஷனலா பண்றது கிடையாது, அது ஒரு கண்டென்ட்டுக்காக பண்றாங்க அப்படின்னு. இதே மாதிரி தான் இந்த குக் வித் கோமாளி சீசன்ல shaalin zoya அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகை வந்து குக்கா கலந்துருக்கிறாங்க. அவங்க வேற யாருமே கிடையாது, யூடியூப்லயும் Instagramலயும் பிரபலமான பைக் ரேசரான T T F அவர்களோட காதலி அப்படின்னு சொல்லப்படுது. சோ ஃபர்ஸ்ட் டைம் அதுவும் ஃபர்ஸ்ட் எபிசோட்லயே தன்னோட காதலி shaalin zoyaவை Pugazh தொட்டு தொட்டு பேசுறது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, கண்ணத்தை கிள்றது, கையை தொடுறது, இதெல்லாம் ரொம்ப அசிங்கமா இருக்கு, அவங்க ஒய்ஃப் பாக்குறாங்களே எதுவுமே சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து இவர் வருத்தப்பட்டு தெரிவிச்சிருக்காரு. T T F இந்த மாதிரி சொன்ன ஒரு விஷயம் Pugazh ரசிகர்களுக்கு இடையில அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இசைஞானி ilayaraja அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களோட coolie திரைப்படத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துல coolie திரைப்படத்தோட டீசர் வெளியாச்சு. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிச்ச தங்க மகன் திரைப்படத்துல வரக்கூடிய வா வா பக்கம் வா அப்படின்ற பாட்டு வந்து டீசர்ல வந்திருக்கும். இந்த பாட்டு வந்து டீசர்ல வந்த உடனே ilayaraja ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. ஆனா இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் அனிருத் தான். இப்படி ஒரு சர்ச்சை இந்த படத்துக்கு வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ilayaraja என்ன நோட்டீஸ் கொடுத்திருந்தாருன்னா, ஒண்ணு என்கிட்ட பெர்மிஷன் கேட்காம இந்த பாட்டை யூஸ் பண்ணிட்டீங்க, சோ அதுக்கான பணத்தை எனக்கு கொடுங்க, இல்லைன்னா டீசர்ல இருந்து இந்த பாட்டை எடுத்துருங்க, நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு கேள்வியை தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள்ட்ட இன்னைக்கு ஏர்போர்ட்ல கேட்டிருப்பாங்க. மும்பையில இருந்து சென்னைக்கு வந்த அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இது தயாரிப்பாளருக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் இளையராஜாவுக்கும் உள்ள பிரச்சனை, எனக்கு இது தேவையில்லாதது, சம்பந்தம் இல்லாதது, எதுவா இருந்தாலும் அவங்க பாத்துப்பாங்க, நீங்க அவங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா. அதே மாதிரி வேட்டையன் திரைப்படத்துக்கான அப்டேட்டும் கொடுத்திருக்காரு. எண்பது சதவீதம் படம் முடிஞ்சிருச்சு, படம் கூடிய விரைவில் வெளியாகும் அப்படின்ற மாதிரி rajinikanth அவர்கள் சொன்ன இந்த ஒரு பதில் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷாக் ஆக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.